புனிதரின் முட்டி இடித்த பாறையில் வற்றாமல் வந்து கொண்டிருக்கும் தண்ணீர்.
இந்த தண்ணியை குடிச்சாச்சுன்னா எங்களுக்கு ஒரு மன திருப்தி, ஆத்ம திருப்தியாக இருக்கும். சரி, உடம்புல ஏதாவது நோய்கள் இருந்தாலும் தீரணும் உள்ள ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் இங்கே வந்து வேண்டிக்கிட்டு போகிறோம்.
ஒற்றை மாட்டு வண்டியில் சித்த மருத்துவம் பார்த்த வண்டி சித்தர்.
இந்த மூலிகைகள்லாம் வாங்குறதுக்கு வந்து அவர் என்ன பண்ணுவார், இந்த ரசவாத வித்தை அப்படின்னு சொல்லுவாங்க, தங்கம் செய்கிற வித்தை. அந்த தங்கம் வந்து தேவைக்கு அளவு செஞ்சு மூலிகைகள்லாம் எடுத்து ஏழை மக்களுடைய நிறைய நோய்களை வந்து குணப்படுத்தியிருக்கிறாங்க.
ஐடி வேலை பார்த்து கொண்டே சித்தருக்கு பூஜை செய்யும் இளைஞர்.
இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஒரு கம்பெனியில், ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். என் ஆஃபீஸ் முடிச்சுட்டு வந்து நைட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு டூ இயர்ஸாக வந்து நைட்டு பத்து மணி ஆனாலும் பன்னெண்டு மணி ஆனாலும் ஐயாவுக்கு நான் பூஜை பண்ணிட்டு போயிட்டுருப்பேன்.
அதிசயங்களை நிகழ்த்திய மகான்களைப் பற்றிய ஆச்சரிய பின்னணிகள்.
Marmam.
கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள புலியூர் குறிச்சி என்கிற பகுதியில் அமைந்திருக்கும் தேவாலய வளாகத்திற்குள் ஆச்சரியமான ஒரு பாறை காண கிடைக்கிறது. அந்த பாறையிலிருந்து தண்ணீர் சுரந்து கொண்டே இருக்கிறது. இங்கு வரும் பக்தர்கள் பாறையில் சுரந்து கொண்டிருக்கும் தண்ணீரை எடுத்து அருந்துகிறார்கள். சிலர் பாட்டிலில் ஊற்றி பிரசாதமாக எடுத்துச் செல்கிறார்கள். இதனை muttidichan parai என்று அழைக்கிறார்கள். அது என்ன muttidichan parai என்கிற கேள்வி எழும்போதுதான் நீண்ட காலமாக சொல்லப்பட்டு வரும் ஒரு நிகழ்வு காரணமாக குறிப்பிடப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவை கடவுளாக ஏற்றுக்கொண்டதற்காக நீலகண்ட பிள்ளை என்கிற Devasahayam பிள்ளை என்பவருக்கு திருவிதாங்கூர் மன்னரால் ஆயிரத்து எழுநூற்று நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மிக கடுமையான தண்டனை வழங்கப்பட்டது. அந்த மா மனிதரை அதே ஆண்டு மே மாதம் வலது கையையும் இடது காலையும் பிணைத்து ஒரு சங்கிலியும், இடது கையையும் வலது காலையும் பிணைத்து இன்னொரு சங்கிலியும் போட்டு அழைத்து வந்தனர்.
பல்வேறு கொடுமைகளை அனுபவித்தவராய் பசியுடன் தள்ளாடியபடி நடந்து வந்தார் என்றும், அவரது உடலில் ஏற்பட்ட காயங்களில் மிளகாய் பொடிகளை தூவி மேலும் துன்பங்களை கொடுத்தனர் என்றும் சொல்லப்படுகிறது. கடுமையான தாகம் ஏற்பட்டதால் புனிதர் தேவசகாயம் பிள்ளை தண்ணீர் கேட்டதாகவும், அப்போது சாக்கடை நீரை சேவகர்கள் குடிக்க கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. அதை குடிக்க மறுத்த தேவசகாயம் பிள்ளை அவர்கள் ஆண்டவர் இயேசுவிடம் உருக்கமாக ஜெபித்ததாகவும், அவர் அந்த பாறையில் தனது முழங்கையால் ஓங்கி அடிக்க உடனே அந்த பாறையிலிருந்து அற்புதமான நீரூற்று ஒன்று எழும்பி சுவையான நீரை சுரந்தது என்றும் சொல்கிறார்கள். அந்த நீரை பருகி தனது தாகத்தை தணித்துக் கொண்டிருக்கிறார் புனிதர் தேவசகாயம் பிள்ளை. இதைக் கண்ட சேவகர்கள் அதிர்ந்து போயிருக்கிறார்கள். அப்படி அவர் முட்டிப்பட்டு தண்ணீர் சுரந்த பாறையில் இன்றைக்கும் தண்ணீர் வற்றாமல் சுரந்து வருகிறது என்று கூறுகிறார்கள்.
Devasahayam பிள்ளை வந்து மார்த்தாண்டவர்மா ராஜா காலத்தில் இருந்த ஒரு மினிஸ்டர். அவர் வந்து ஒரு ஹிந்து ஃபேமிலியில் தான் இரு இருந்திருக்காரு. ஆனால் அந்த டைமில் அவருக்கு ஒரு கிறிஸ்டியன் இவரோட ஒரு இது கிடச்சப்போ அவர் அதில் கொஞ்சம் பக்தியில் வந்து அவருக்கு பல பிரச்சனைகள் மாறியிருக்கு. அதனால் இவர் ரொம்ப பக்தி வைராக்கியமாக இருந்தார். அந்த காலத்தில் வந்து அப்படி கிறிஸ்தவனாட்டு இருக்கிறவங்கள மினிஸ்டர் வந்து இது பண் ரொம்ப உபதிரவிச்சிருக்காங்க. அப்போ அங்கேருந்து இது நட்டாலம்னு சொல்கிற இடத்துல தான் இவர் வந்து பிறந்து வளர்ந்துருக்காரு. நட்டாரத்துலேருந்து அவரை வந்து அந் அந்த பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வேண்டி காற்றாடி மலையில் கொண்டு போய் அவரை கொல்றதுக்கு வேண்டி அங்கேருந்து கடத்தி கொண்டு வந்திருக்காங்க. அந்த நேரத்தில் இங்கே இந்த இடத்துல அவர் வந்து அவருக்கு தண்ணிக்கு ரொம்ப தண்ணி தாகமாக இருந்திருக்கு. அப்போ தண்ணிக்கு வந்து அவங்க வேஸ்ட் வாட்டர்லாம் கொடுத்துருப்பாங்க, கொடுத்தாங்க அப்படி தான் ஐ ஐதீகம். அப்போ இவர் வந்து இந்த இடத்துல ஆண்டவரே நான் விசுவசிக்கிற தெய்வமே எனக்கு குடிக்க தண்ணீரை தாங்கன்னு சொல்லி இந்த இடத்துல முட்டை இடித்து அப்படி நின்று வேண்டிக்கிட்டாராம். அப்போ வந்து அந்த இடம் பாறைப்புலேருந்து தண்ணி புறப்பட்டு வந்தது. அந்த தண்ணி அவர் குடித்ததாகட்டும். அதுக்கப்புறம் இங்கேருந்து அவரை கொண்டு போய் காற்றாடி மலையில் தான் கொண்டு போய் ஷூட் பண்ணி கொன்றுருக்காங்க. அப்போ ஷூட் பண்ணும்போது கூட அவருக்கு உயிர் போகலை. ஆனால் அவர் கடைசியில் அவரே அந்த அது அவருக்கு இதை விட்டு கொடுத்து என்னை இப்படி கோ ஷூட் ஷூட் பண்ணுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துல அவங்க ஷூட் பண்ண பிறகு அவர் இறந்துருக்காரு. அதுதான் ஐதீகம்.
இந்த இங்கே இருந்து ஒரு பாறை அடித்து இங்கே ஒரு பள்ளம் இருந்தது. அப்படி இங்கே இருந்து இவர் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் முட்டெல்லாம் போட்டு, அதாவது ஒற்றை கால் முட்டில் அப்படியே நடக்க செய்வாங்க.
மிளகு பொடியெல்லாம் தேய்ச்சி விட்டுட்டு அப்படி பண்ணிட்டு அந்த பாறையிலேருந்து இங்கே இந்த பாறைக்கு உருட்டி விடுவாங்க. ஆனால் நிறைய வந்து சித்திரவதை அவரை பண்ணியிருக்காங்க. அந்த வெயில் இல்லாத போல் அந்த பாறையில் போட்டு உருட்டுவாங்க. இப்படியெல்லாம் நிறைய கஷ்டப்படுத்தியிருக்காங்க. அவன் அந்த சமயம்தான் இவர் தண்ணி கேட்காரு. ஆனால் இந்த ஓடையில் எங்கே இருந்து அந்த தண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் நிறையா புழு பூச்சிகள் எல்லாம் நிறைய கிடந்திருக்கு. ஆனால் அவரை குடிக்க முடியலை. அதனால் அவர் என்ன செய்தாருன்னு சொன்னால், அவர் தண்டு வேண்டாம் அப்படின்னு தட்டி போடுவார். போட்டுட்டு அவர் அதே ஜெபம் செய்து முட்டி போட்டு இடிச்சார் அந்த இடத்துல. அந்த இடத்துலேருந்து அவர் நல்ல தண்ணி வருது.
இந்த தண்ணீர் மகிமை நிறைந்தது என்று சொல்கிறார்கள். இந்த தண்ணீரை எடுத்துச் சென்றால் பல்வேறு பிரச்சனைகள் தீர்ந்து போவதாக நம்புகிறார்கள்.
கேரளாவிலேருந்து இப்போ ஆண் மேலே ஒரு ஆள் சொன்னார், இதில் ஒரு பெரிய கட்டி அவர் கழுத்தில் இருந்தது. அது நான் இங்கே வந்து ஒம்பது நாள் ஒம்பது வாரம் வந்திருக்கேன். இங்கேருந்து தண்ணி எல்லாம் எடுத்து குடிச்சிருக்கேன். அந்த கட்டி இல்லை, டாக்டர் என்கிட்ட ஆப்ரேஷன் பண்ணால் முடி முடியும் அப்படின்னு சொன்னார். நான் அதை நம்பலை. நான் இங்கே வந்து நம்பிக்கையோடி வந்தேன். ஆனால் எனக்கு இப்போ இல்லை, ஒரு சின்ன தளம்பு கிடந்து அவர் காட்டியிருந்தார். ஒரு சின்ன தளம்பு தான் இருக்காங்க. இங்கேருந்து நிறைய பேர் வந்து தண்ணி எடுத்துகிட்டு போய் நோய்கள் குறைவதாக நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுபோல் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைப்பதாட்டு சொல்லுறாங்க. நிறைய புதுமைகள் Devasahayam pillai Devasahayam இங்கே செய்துட்டு இருக்காரு. இந்த தண்ணி வந்து இந்த தீர்த்த தண்ணி வந்து ரொம்ப அதிசயமான ஒரு தண்ணி. நம்ம பார்த்தாலே தெரியும். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டில் இருந்து இந்த ஆய இப்போ ஆய நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இந்த தண்ணி ஏற்கனவே வந்து கொண்டே இருக்குது.
குழந்தைகள் முதல் பெரியவர் வரை அனைவரும் இந்த புனித நீரை குடிக்கிறார்கள். அடிக்கடி இங்கு வந்து இந்த நீரை எடுத்து பருகுபவர்களும் இருக்கிறார்கள். இதோ இவர் அயல் நாட்டில் வேலை பார்த்து வருவதாகவும் சொந்த ஊருக்கு திரும்பும் போதெல்லாம் இங்கு வந்து இந்த புனித நீரை எடுத்துச் செல்வதாகவும் கூறுகிறார்.
வெளிநாட்டில் தான் வேலை. வரும்போது எப்போவுமே நாங்கள் இங்கே வாரதுண்டு. இதில் வந்து இருந்து கொஞ்சம் போகும்போது கொஞ்சம் மனசுக்கு ஆறுதல்லாம் கிடைக்கும். தண்ணி குடிக்கும்போது நமக்கு சிறிய நல்லா நம்பிக்கையோடு குடித்தாங்கன்னா நம்ம கொஞ்சம் இது தீர்ந்த போல் உள்ள ஒரு இது இருக்கும். நம்ம நம்பிக்கையை பொறுத்து தான் அது இருக்குது. இது Devasahayam pillai முட்டடித்த இதுன்னு தான் நம்ம நினச்சி செய்கிறது.
கண்டினியூவாக நாங்கள் ஒன் மந்த்துக்கு ஒருக்கா டூ மந்த் ஒருக்கா இங்கே வந்து தேவசகாயம்பிள்ளைட்டு நம்ம வேண்டுறது கண்டிப்பாக கிடைக்கணும்னு நம்பிக்கையோடு நாங்கள் வந்துட்டுருக்கோம். இவங்க வெளிநா வெளிநாடு இவங்க வெளிநாட்டுக்கு போயிட்டு வரும்போது நிச்சயமாக ஒரு முறை இங்கே வந்துட்டு தான் நாங்கள் போகிறது. இந்த தண்ணியை குடிச்சாச்சுன்னா எங்களுக்கு ஒரு மன திருப்தி, ஆத்ம திருப்தியாக இருக்கும். சரி, உடம்புல ஏதாவது நோய்கள் இருந்தாலும் தீரணும் உள்ள ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் இங்கே வந்து வேண்டிக்கிட்டு போகிறோம்.
பில்லி சூனியம் போன்ற தீவினைகள் கூட இந்த புனித நீரால் விரட்டியடிக்கப்படும் என்பதாகவும் கூறுகிறார்கள்.
தீர்த்தத்தினால நிறைய மக்கள் வந்து நிறைய நோய்கள் நீங்கி நல்லா இருக்காங்க, மகிழ்ச்சியாக இருக்காங்க. ஆண் மேலே எங்களுக்கு இங்கேருந்து ஒரு சிஎஸ்ஐ பையன், அவன் வந்து ரொம்ப சோர்வாக, அவன் ஃப்ரெண்டு ஒரு ஆள் இறந்துருக்காங்க. ஃப்ரெண்டு அவருக்கு ரொம்ப பாதிப்பு. இங்கே வரும்போது ஒரு மாதிரி நாட்டிட்டெல்லாம் இருந்தாங்க. அப்புறம் இந்த தண்ணியை திருநீரெல்லாம் எடுத்து குடித்து அதில் போய் இருந்து ஜெபம் செய்து அவர் ப்ரேயர் எல்லாம் பண்ணி விட்டான். அவன் ரெண்டு நாளைக்கு முன்னால் இங்கே வந்தான், இப்போ நல்லா இருக்கான். ரெண்டு இடத்துல பிசினஸ் எல்லாம் போட்டான். அது பிறகு அப்படி அண்மை சொல்லியிருக்கான். அப்படி ஏராளமான புதுமைகள் இங்கே நடக்குது விவசாயத்துடைய பேரால்.
சென்னை அருகே உள்ள கூடுவாஞ்சேரி பகுதியில் வடபழனி வண்டிச்சாமி என்கிற சித்தரின் ஜீவசமாதி அமைந்திருக்கிறது. தினகர சிவயோகி என்பதுதான் இவரது இயற்பெயர் என்றும் வண்டிச்சாமி என்பது காரணப்பெயர் என்றும் சொல்லப்படுகிறது. இவர் சென்னை வடபழனியில் ஒற்றை மாட்டு வண்டியை ஓட்டியபடி வருவார் என்றும் அந்த வண்டியிலிருந்து பல மூலிகைகளை எடுத்து பொதுமக்களுக்கு கொடுப்பார் என்றும் கூறுகிறார்கள். மதுரையை பூர்வீகமாக கொண்ட தினகர சிவயோகி சித்தர் ஒற்றை மாட்டு வண்டியில் மதுரையிலிருந்து சென்னை வடபழனிக்கு வந்து சித்த மருத்துவத்தில் ஈடுபட்டு வந்ததாகச் சொல்லப்படும் நிலையில் அவரது பெயர் வண்டிச்சாமி என்று மாறியதற்கான காரணமும் கூறப்படுகிறது. சிறு வயதிலேயே பல சித்தர்களுடன் தொடர்பு ஏற்பட்டு அவர்களிடம் பல சித்து வேலைகளை வண்டிச்சாமி கற்றுக்கொண்டதாக சொல்கிறார்கள். கூடுவிட்டு கூடு பாய்வது, ரசவாதம் செய்வது போன்றவற்றில் இவர் ஈடுபட்டதாகவும் கூறுகிறார்கள்.
ஐயாவோட வரலாறு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயா வந்து மதுரையிலேருந்து வந்திருக்காங்க. மதுரை திருப்பரங்குன்றம் வந்து பூர்வீகம் என்று சொல்லப்படுறாங்க. ஐயா மதுரையிலேருந்து ஒத்த மாட்டு வண்டியில் தான் வந்து வந்து எல்லா மக்களுக்கும் வந்து ஏழை எளிய மக்களுக்கும் வந்து சித்தம் வைத்தியம் வந்து செஞ்சிட்டு இருந்தாங்க. ஒத்த மாட்டு வண்டியில் ஐயா வந்தனால ஐயா வந்து சில பேர் வந்து வண்டிக்கார சுவாமிகள் என்று அழைக்கப்படுறாங்க. ஐயா இந்த மாதிரி வந்து மதுரையிலேருந்து சிறு வயசுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம குருகுல கல்வின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி குருகுல கல்வியில் வந்து சித்த சித்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா சி சில சித்து வேலைகள் அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து நிறையா ஆன்மீக ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா நிறையா மகான்கள், ரிஷிகள் அவங்களோட இருந்து நிறையா பயிற்சிகளில் இருந்திருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஐயா வந்து மதுரையிலேருந்து ஒத்தமாட்டு வண்டியில் எல்லா ஊர்கள்லையும் இருந்து சித்த வைத்தியம் செஞ்சுட்டு சென்னையில் வந்து வடபழனியை வந்து அடையிறாங்க. வடபழனியில் வந்து வேங்கீஸ்வரர் கோயில் என்ற சிவன் கோயிலுக்கு வெளியில் வந்து ஐயா ஒத்த மாட்டு வண்டியில் வந்து சித்த வைத்தியங்கள் பார்த்துட்டு இருந்தாங்க. ஏகப்பட்ட மக்களுடைய வந்து நோய்கள்லாம் வந்து நிறையா தீர்த்து வச்சுருக்கிறாங்க. ஐயா வந்து சித்தர்கள் அப்படின்னு பா பார்த்தீங்கன்னாலே வந்து பொதுவாக வந்து மண்ணை கூட பொண்ணாக்கக்கூடிய அந்த வல்லமை படைச்சிருப்பாங்க. அந்த வழியில் வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமா சித்துகள், நிறையா சித்து வேலைகள், அந்த கூடு விட்டு கூடு பாயிறது, அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இந்த மூலிகைகள்லாம் வாங்குறதுக்கு வந்து அவர் என்ன பண்ணுவார், இந்த ரசவாத வித்தை அப்படின்னு சொல்லுவாங்க, தங்கம் செய்கிற வித்தை. அந்த தங்கம் வந்து தேவைக்கு அளவு செஞ்சு மூலிகைகள்லாம் எடுத்து ஏழை மக்களுடைய நிறைய நோய்களை வந்து குணப்படுத்தியிருக்கிறாங்க.
இவர் பலருக்கு வாசி யோகி தீட்சை கொடுத்ததாகவும் தற்போதும் இவரது நேரடி சீடர்கள் இருக்கிறார்கள் என்றும் கூறப்பட்டது.
ஐயா வந்து தியான பயிற்சிகள்லாம் வந்து நிறைய பேர்த்துக்கு தியானம் தீட்சையெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. தீட்சை கொடுக்கும் போதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஐயா நம்ம சென்னையில் வந்து கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா குன்றத்தூர் முருகன் கோயில் மலை மேலே வந்து தீட்சை கொடுப்பாங்க, வாசியோக தீட்சை கொடுப்பாங்க. வாசியோக தீட்சை கொடுத்து தன்னோட சீடர்கள், ஐயாவோட சீடர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறையா சீடர்கள் இருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிடுறபடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு சீடர்கள் வந்து ஐயா கிட்ட நேரடியாக தீட்சை வாங்கின சீடர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து வாசி யோகம் வந்து முறைப்படி பயிற்சி கொடுத்து தொடர்ந்து தீ தீட்சை கொடுத்துட்ருக்காரு.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வண்டிச்சாமி சித்தர் இந்த இடத்தில் ஜீவசமாதி அடைந்திருக்கிறார். சென்னை அருகே உள்ள கூடுவாஞ்சேரியில் வண்டிச்சாமி என்கிற தினகர சிவயோக சித்தரின் ஜீவ சமாதி அமைந்திருக்கிறது. ஸ்ரீ மரகதவல்லி சமேத சுயம்பு மல்லீஸ்வரர் ஆலய வளாகத்தில்தான் இவரது ஜீவ சமாதி அமைக்கப்பட்டு இருக்கிறது. இந்த சுயம்பு மல்லீஸ்வரர் கிடைத்த விதம் பற்றியும் சுவாரஸ்ய பின்னணி பேசப்படுகிறது. விவசாய பணிக்காக நிலத்தை உழும்போது இந்த சுயம்புலிங்கம் கிடைத்ததாகச் சொல்கிறார்கள். இந்த சுயம்புலிங்கம் பற்றி வண்டி சித்தருக்கு தகவல் தெரிந்ததாகவும் பல இடங்களில் தான் ஜீவசமாதி அடைவதற்கான இடத்தை தேடிக்கொண்டிருந்த அவருக்கு இந்த இடத்தில் ஜீவசமாதி அடைய வேண்டும் என்று விருப்பம் ஏற்பட்டதாகவும் கூறுகிறார்கள்.
இந்த இடம் எப்படி அமைஞ்சது அப்படின்னா ஐயாவுக்கு இங்கே ராஜ மன்னார் நாயுடு அப்படின்ற ஒரு ஐயா வந்து இந்த இடங்கள்லாம் வாங்கி விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கும் போதில் பார்த்தீங்கன்னா அவங்க ஏற்கலப்பையை வந்து ஒரு இடத்துல தட்டி இருக்குது, அந்த இடத்த தோண்டியிருக்காங்க. பெருசாக அங்கே ஒரு சி சிவலிங்கம் அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் அந்த சிவலிங்கத்தை எடுத்து இங்கே ஒரு சிவன் கோயில் வந்து அவங்க உருவாக்குனது வந்து ஐயா கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவர் இங்கே வந்து பார்த்து தியானத்துல இருந்து இந்த இடம் தான் வந்து நமக்கு ஜீவசமாதிக்கு உண்டான கரெக்டான இடம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரிய வந்தது.
இந்த இடத்தில் ஆலயம் அமைத்து வழிபட்டு வந்த ஒருவரின் அறிமுகமும் அனுமதியும் எப்படி கிடைத்தது என்பதற்கும் ஒரு நிகழ்வை சொல்கிறார்கள்.
இந்த இடத்துக்கு உண்டான உரிமையாளர் ராஜ மன்னார் நாயுடு அவங்க கிட்ட வந்து பார்த்து கேட்டிருக்காங்க. பார்த்து கேட்கும் போதுல அவரும் வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு, சரிங்க ஐயா நீங்கள் வந்து இடம் கேட்குறீங்க, நீங்கள் சித்தர் அப்படின்றத வந்து நான் எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டாங்க. அந்த டயத்தில் அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, இந்த இடத்துல வந்து மழை வர வர வச்சு காமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த இடத்துலயே இருந்த ஒரு இரும்பு துண்டை எடுத்து அவர் தங்கமாக மாற்றி அவர் கையில் கொடுத்துருக்காங்க. கொடுத்ததுக்கப்புறம் வந்து அவரும் என்ன பண்ணிட்டாரு, சரி ஓகே நம்ம இவருக்கு இடத்த கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்த கொடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு திருவோண நட்சத்திரம் அன்னைக்கு திங்கக்கிழமை நைட்டு பத்து மணி அளவில் வந்து ஐயா ஜீவசமாதி அடைகிறாங்க. ஜீவசமாதி அடைஞ்சதுக்கப்புறம் வந்து சித்தர்களை வந்து எந்த முறையில் வந்து ச சமாதி அமைப்பாங்களோ அந்த முறையில் வந்து சமாதி அமைச்சிருக்கிறாங்க.
ஐடி துறையில் வேலை பார்த்து வரும் இவர் இந்த இடத்திற்கு வந்து பார்த்தபோது ஜீவ சமாதி பராமரிப்பு இல்லாமல் இருந்ததாகவும் இவரது முயற்சியால் தான் தற்போது இந்த இடம் பராமரிக்கப்பட்டு வருகிறது என்றும் சொல்கிறார்கள்.
நான் வரும்போதில் இந்த இடம் எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, வெளியில் ஒரு ஒரு மண் தரையில் ஒரு ஜீவசமாதி, ஒரு சின்ன ஷீட்டு மட்டுமா மட்டும்தான் போட்டிருந்தது. நம்ம ஏரியாவில் ஒரு ஜீவசமாதி இருக்குது, நம்மளும் போய் பார்த்து வழிபட்டு வரலாம் அப்படின்ற முறையில் வந்தேன். வந்து வணங்கிட்டு போகும்போதில் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நைட்டு எனக்கு தூக்கம் சுத்தமாக வரவே இல்லை. பார்த்தா அந்த கனவுல வந்து இவர் வந்து இவரோட ஃபோட்டோவும் ரெண்டு நாளாக வந்துக்கிட்டே இருக்குது. என்னடா இது, இந்த இடம் நமக்கு தொடர்ச்சியாக கனவுல வந்துக்கிட்டு இருக்கு, இவரும் வந்துட்டுருக்காரு, இதுக்கும் நமக்கு என்ன தொடர்புன்னு புரியலையே, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் தான் வந்து நேரில் கிளம்பி வந்தேன். திரும்பி ரெண்டாவது நாளும் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஒரு கம்பெனியில் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் என் ஆஃபீஸ் முடிச்சுட்டு வந்து நைட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு டூ இயர்ஸாக வந்து நைட்டு பத்து மணி ஆனாலும் பன்னெண்டு மணி ஆனாலும் ஐயாவுக்கு நான் பூஜை பண்ணிட்டு போயிட்டுருப்பேன். வியாழக்கிழமை, பௌர்ணமி, இந்த மாதிரி பண்ணிட்டு போயிட்டு இருக்கும் போதில் ரெண்டு வருஷம் நான் பண்ணுறதே தெரில. அதுக்கப்புறம் தான் நான் பண்ணுறது இங்கே உள்ளவங்களுக்குலாம், பக்கத்தில் உள்ளவங்களுக்குலாம் தெரிய ஆரம்பிச்சிச்சு.
ஐடி வேலையில் ஈடுபட்டு வரும் இவருக்கு சித்தரின் சக்தி உணரக் கிடைத்ததாகச் சொல்கிறார். இதேபோல இங்கு வந்து வேண்டிக் கொள்பவர்களுக்கு குழந்தை பேறு உள்ளிட்ட பல வேண்டுதல்கள் நிறைவேறுவதாகவும் சொல்கிறார்கள்.
இங்கே வந்து பக்தர்கள் வந்து ஒரு கஷ்டம்னு வருவாங்க. நிறையா பேர் வந்து குழந்தை இல்லை, அதே மாதிரி வந்து வேலை இல்லை அப்படின்ற வர்றவங்களுக்கு, குழந்தை இல்லாமல் வர்றவங்க வந்து ஐயாவை நினச்சி ஒரு முழு நம்பிக்கையோட விபூதி எடுத்துகிட்டு போயிட்டு இங்கே விளக்கேற்று வழிபட்டு போவாங்க. அடு அடுத்த குரு பூஜை அடுத்த வருஷத்துக்குள்ளே அவங்க குழந்தையோட வந்து இங்கே வழிபட்டு போனாங்க. அதே மாதிரி வந்து தீர்க்க முடியாத நோய்கள், குடும்ப கஷ்டம், இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு சில ஒருத்தர் வந்து காலேஜில் வந்து என் பொண்ணுக்கு சீட்டு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலையோடு வந்து இங்கே வந்து அழுதுட்டு போனார். அதுக்கு அடுத்த நாளே வந்து அவங்க காலேஜிலேருந்தே ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உங்கள் பொண்ணுக்கு சீட் இருக்குது வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து சொல்லிட்டு போனாங்க. இந்த மாதிரி மக்கள் வந்து நிறையா பேர் திருமணம் ஆகாதவங்க நிறையா பேர் இங்கே வந்து நிறையா மக்கள் வந்து பலனடைஞ்சிக்கிறாங்க.
வண்டியில் வந்து மூலிகைகளை வைத்து சித்த மருத்துவம் செய்து வந்த இந்த சித்தர் இரண்டு நாட்கள் வரை மாட்டு வண்டியிலேயே அமர்ந்து தியானத்தில் ஈடுபடுவாராம்.
இப்போதைக்கும் ஐயாவோட சீடர்களில் இப்போ கிட்டத்தட்ட வந்து ஐயாவோட ரெண்டு வருஷம் பயணித்தவர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து செங்கல்பட்டில் வந்து ரிட்டையர்ட் தாசில்தார் சீனு அரங்கநாதன் அப்படின்ற ஐயா இருக்காங்க. அவங்க மூலியமாக வந்து நிறையா விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. எப்படின்னா ஐயா வந்து தொடர்ச்சியாக வந்து ஒரு ரெண்டு நாட்கள் வந்து அந்த வண்டிக்குள்ளேயே வந்து தவ தவத்தில் இருப்பார். அதுவும் கடுமையான தவத்தில் இருப்பார். கிட்டத்தட்ட ரெண்டு நாட்கள் ஆனாலும் யாராவது தட்டி எழுப்புனாதான் அந்த தவத்திலிருந்து வெளியே வருவாராம்.
இதோ இந்த பெண்மணியின் கனவில் வந்து வண்டிச்சாமி பேசியதாக ஆச்சரியமான தகவல் ஒன்றை கூறுகிறார். இதைவிட ஆச்சரியமான மற்றுமொரு தகவலும் இவரிடமிருந்து கிடைத்தது. யாரோ ஒருவருக்கு இழந்த வேலை மீண்டும் கிடைத்ததால் இவரது வீட்டில் வந்து மூன்றாயிரம் ரூபாயை வண்டிச்சாமி கொடுக்கச் சொன்னார் என்கிற தகவல்தான் அது.
ஃபஸ்ட்டு சிவன் கோயிலுக்கு வந்து நான் பூஜை பண்ணின்னு இருக்கும்போது சமாதி பார்த்தேன். சமாதி பார்த்த உடனே சரி என்னன்னு நடக்கும்போதுன்னா பூஜை பண்ணிக்கின்னு இருக்கிறவங்கள பார்த்துட்டு வீட்டுக்கு போனேன். அப்போ அவர் வந்து எனக்கு வீட்டுக்கு வந்து கதவு தட்டினார். கதவு தட்டின உடனே இவர் யார் ஏதுன்னு கேட்கும்போது அப்போ என்ன பண்ணார், நீங்கள் யாருங்கன்னு சொல்லும்போது வீட்டுக்குள்ளே வந்து ஒரு அம்மாவை நகையெல்லாம் போட்டு வீட்டுக்குள்ளே அனுப்புனாங்க. அனுப்புன உடனே நான் வந்து சாமி கும்பிட்டேன். என்ன சாமி தான் வந்துக்கிற பழகுதுன்னு சாமி கும்பிட்டேன் அந்த அம்மாவை. கும்பிட்டு அப்புறம் அவர்கிட்ட போய் கேட்குறேன், யாருங்க யாருங்கன்னா அவர் மாயமாக போயிட்டார். மாயமாக கிளம்பு போன உடனே நான் என்ன பண்ணேன், அதே பிரகாரமாக அவருக்கு வந்து சேவை செய்துன்னு இருந்தேன். கனவுல வந்து அப்புறம் வந்து இங்கே பெருசாக பூஜை பண்ணாங்க. அவர் காலமான இது அன்னதானம் பண்ணும்போது வருஷத்தில் ஒரு வாட்டி பண்ணுவாங்க. அவருக்கு என்ன நாள் வருது அந்த நாள். அப்போது எல்லாம் கூட்டமாக கூடணும். அவங்க வந்து போய் என்ன மாதிரி வந்து கேட்டுட்டு, உனக்கு என்னம்மா நடந்தது, உனக்கு என்ன இந்த மாதிரி தான் நடந்துச்சு, அவர் நான் நினச்சி போனால் உங்களுக்கு எல்லாம் நடக்கும்னு நான் சொன்னேன். வரவங்களுக்கெல்லாம் அப்படி தான் சொல்லிக்கிறேன். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, வீட்டுக்கு போயிட்டு அவருக்கு வேலை கிடைக்கலையா, வேலை வேணும்னு சொல்லி கேட்டு நினச்சாரா. வேலை வேணும்னு சொல்லி நினச்ச உடனே அந்த வேலை போன வேலை வந்து தான் வந்த உடனே இந்த காணிக்கை கொடுக்குறேன்னு சொல்லி இவருக்கு வேணும்னாங்களா, அந்த மூணாயிரம் ரூபாய் என்கிட்ட கொண்டாந்து கொடுத்தாரு. அப்போ எப்படி கொடுக்க முடியும் அந்த ப பணம் அவருக்கு எப்படி செய்ய முடியும்னு கேட்டால், அந்த அம்மா வந்து எதிர்க்கா வீடு இருக்குது, கேட்டு தட்டி கூப்பிடுங்க வருவாங்கன்னு சொல்லிட்டு இவர் கனவுல போய் சொல்லியிருக்காரு. அவங்க வந்து என்கிட்ட வந்து பணம் கொடுத்தாரு. அந்த பணம் கொண்டாந்து இந்த இங்கே இருக்கிற ஆளுங்கக்கிட்ட நான் கொடுத்தேன். இவங்க இங்கே வந்து எல்லா செலவு பண்ணாங்க. அந்த மூணாயிரம் ரூபாய் எடுத்து.
உணர்வு பூர்வமாக இந்த சித்தரை நம்பி யார் இங்கு வந்து வேண்டிக் கொண்டாலும் அவர்கள் நினைத்தது நடக்கும் என்பதாக இவர் சொல்கிறார்.
அவர் உயிரோடு இங்கே இருக்கிறாரு. ஆனால் அவர் இருக்கிறாருன்ற எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கையில் நான் வந்து யாரனா வந்தால் நீங்கள் சித்தர்கிட்ட வேண்டிக்கிங்க அண்ணா, நல்ல மனசோடு வேண்டிக்கிங்க, நீங்கள் நல்லபடியாக இருக்குங்க அப்படின்னு சொன்னேன். ரெண்டு மூணு பேர் கல்யாணம் ஆயிடுச்சு, வந்து போயிட்டாங்க. குழந்த பாக்கியம் அது இதுன்னு ஆனால் எல்லாமே நல்லபடியாக நடக்குது.